சொந்த ஊரிலே அரசு வேலை தமிழக அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. ஊராட்சி செயலாளர் பணியிடங்களை நிரப்ப அரசு அறிவிப்பு ஒன்றை கொடுத்திருக்காங்க. மொத்தம் 1300 பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நாளை முதல் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், தேர்வு முறை எப்படி நடைபெறப் போகிறது என்பது விவரங்களை பூரா அந்த வீடியோ பதிவிலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் மொத்தம் 12,525 கிராம ஊராட்சிகள் என்பது இருக்கிறது. இந்த ஊராட்சிகளின் முழு நிர்வாக பணிகளையும் செயலாளர்கள் கவனிச்சிட்டு வர்றாங்க. ஊராட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள் அடுத்தபடியாக அவர்களின் உறுதுணையாக இருந்து ஊராட்சியின் அன்றாட செயல்பாடுகளை கவனிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மத்திய மாநில அரசு திட்டங்களை சரியாக செயல்படுத்துதல், குடிநீர், தெருவிளக்கு, சாலைகள் பராமரிப்பு போன்ற அடிப்படை வசதிகளை உறுதி செய்வது, சுகாதாரம் மற்றும் சுகாதாரம் தொடர்பான அரசு திட்டங்களை மேற்பார்வையிடுவது, வரி வசூல் செய்வதென அரசால் அறிவிக்கப்படும் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றும் பொறுப்பு அரசு பணியாளர்களாக ஊராட்சி செயலாளர்கள் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இல்லாத நேரங்களில் சிறப்பு அலுவலர்கள் மேற்பார்வையில் ஊராட்சி செயலாளர்கள் பணியாற்றி வர்றாங்க. இதில் பல ஊராட்சிகளில் செயலாளர்கள் பணியிடங்களை காலியாக இருக்கிறது. இந்த காலி பணியிடங்களை அவ்வப்போது உரிய அறிவிப்பு வெளியிடப்பட்டு பணியிடம் நிரப்பப்படக்கூடிய ஒரு சூழலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது தமிழகத்தில் முழுக்க காலியாக உள்ள 1300க்கும் அதிகமான ஊராட்சி செயலாளர்கள் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு யார் யார் விண்ணப்பிக்க முடியும், எப்படி விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னா, கல்வி தகுதி என்ன அப்படின்னா, கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். மேலும் விண்ணப்பிக்க விரும்புவோர் அந்த மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்க. எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா, விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா www.tnrd.tngov.in என்கிற இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இது குறித்து அந்த மாவட்ட அளவில் காலி பணியிடங்களை எண்ணிக்கை, பகுதிகள், வயது வரம்பு ஆகியவற்றுடன் கூடிய அறிவிப்பு வெளியிடப்படும். நாளை முதல் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். வரும் நவம்பர் 9ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் என்பது வெளியிருக்கிறது. அதே போல தேர்வு முறை எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, வரும் நவம்பர் 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்படும். பிறகு டிசம்பர் 3ஆம் தேதிக்குள் தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் பட்டியலிடப்பட்டு டிசம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 12ஆம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குனர், ஊராட்சிகள் உதவி இயக்குனர், கலெக்டர்கள் முன்னிலையிலே ஆகியோர் முன்னிலையில் பார்த்தீங்கன்னா தேர்வு என்பது நடத்தப்பட இருக்கிறது. இதன் முடிவுகள் என்பது டிசம்பர் 16ஆம் தேதிக்குள் வெளியிடப்படும். தொடர்ந்து 17ஆம் தேதி பணி நியமன ஆணைகள் என்பது வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கு. அரசு வெளியிட்டுள்ள அட்டவணைப்படி பணிகளை மேற்கொள்ள மாவட்ட கலெக்டர்கள் ஊராட்சி, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சிகளுக்கு இயக்குனர் ஆணையர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தரவு என்பது இடப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது மாவட்ட ஆட்சியர் முன்னிலையிலே பார்த்தீங்கன்னா தேர்வு என்பது நடத்தப்பட இருக்கிறது. கிட்டத்தட்ட 1300 பணியிடங்கள் என்பது தமிழகம் முழுவதுமே டிசம்பர் மாத இறுதிக்குள்ளாகவே நிரப்பப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.